இந்த தமிழ்நாடு சங்கம் வந்து மூத்த கலைஞர்களுக்கு பாராட்டு விழா நடத்திட்டு இருக்காங்க. மூத்த கலைஞர்களுக்கு பாராட்டாம என்ன கூட்டு வந்து இங்க நிறுத்திட்டாங்க. சத்தியமா எனக்கு அவ்வளவு வயசாகல. பாருங்க, என் கூட நிக்கிற ரெண்டு பேரையும் பாருங்க, என்னையும் பாருங்க, எனக்கு என்ன வயசாயிருச்சு. இருந்தாலும் மாநில சங்கமும் கோவா சங்கமும் இணைந்து இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு எனது வாழ்நாள் நன்றி. தொடர்ந்து நம்ம பிரேம் அண்ணா அவர்கள் பேசுவார்.
நான் பிரேம், கோயம்புத்தூர் மாவட்டம், பரிமளா வீடியோஸ். இந்த தொழில் 42 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். என்னை வந்துட்டு ஆக்சுவலா நமது கோவா சங்கம் இங்கு கொண்டு நிறுத்தி தாவா சங்கத்தின் மூலியமாக இந்த வாழ்நாள் விருதினை பெற்றதுக்கு மனமாற நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் இம்தியாஸ், கோவை மாவட்டம் சூலூர். என்னுடைய மாணவர்கள் 52 பேருக்கு ஏகப்பட்ட மெஜாரிட்டி இங்கேயே இருக்கிறாங்க. ஸோ இந்த வாழ்நாள் சாதனை விருது கொடுத்ததுக்கு கோவாவுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இம்தியாஸ் சார் வந்து தலைவரா இருக்கும்போது கோவை மாவட்டத்தோட துணைத் தலைவரா நான் இருந்தேன். இன்னைக்கு அவரோட சேர்ந்து இந்த விருது வாங்குறத நான் ரொம்ப சந்தோஷமா நினைச்சுக்கிறேன். ஆனாலும் சொல்றேன்,
எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணேன், அது போல நாகராஜ் கண்டக்ட் பண்ணார்.
ஆமா, அன்னைக்கு ஆரம்பிச்ச எக்ஸ்போவும் எனக்கான வாய்ப்பு கிடைச்சது. இப்பவும் நான் சொல்றேன், நான் இன்னும் இளைஞரா தான் இருக்கேன்னு நான் நம்புறேன். நன்றி.
எல்லாரும் நன்றி நன்றி
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.